ரிஷபராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே ரிஷபராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க, கிருத்திகை ரெண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிசம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்னதான் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த பொருளாதாரத்தில் நிறைய சிக்கலும் குழப்பங்கள் தான் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்கு. ஒருத்தன் வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கிறானா அவரை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்னதான் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடையாது. குடும்பத்தில் பிரச்சனை, வேலை செய்யக்கூடிய இடங்களில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே ரிஷபராசிக்காரங்க சந்திச்சுட்டு வரீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் ரிஷபராசிக்காரங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. மே மாத தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. அது மட்டும் இல்லாமல் மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி, மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி, இது எல்லாமே நடக்கிறதுனால நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு வரப்போகுது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஏன்னா உங்களுடைய சொந்த அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான், அவரும் பார்த்தீங்கன்னா மீனராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு நல்ல ஒரு பாதையை வகுக்கக்கூடிய ஒரு நாட்களாகவே வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போய் சஞ்சாரம் பண்ணுறாரு. இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேற, உங்களுக்கு பிடிச்ச வேலைங்கிறது வேலையாக இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ இல்லை பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக அந்த வேலைங்கிறது நிச்சயம் கிடைக்க போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். எல்லாருமே சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது இந்த ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் இவங்க எல்லாருமே சேர்ந்து ரிஷபராசிக்கு உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறீங்க. கடந்த காலகட்டங்களில் ரிஷபராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தானாகவே தேடி வந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு வந்து உங்கள் கூட இருக்கிற நபர்கள், உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாருமே வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, பண்ணுறதா பண்ணிக்கிங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்டுற பழக்கங்கிறது ரிஷபராசிக்கு என்றைக்குமே கிடையாது. இனி வரக்கூடிய நாட்களில் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். நீங்களும் ஒரு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணி அந்த கம்பெனிக்காக வந்து இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி உழைச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்களில் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்குமே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு நிறைய சலுகைகள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும் போது ரொம்ப வந்து மனவேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, நல்ல ஒரு மதிப்பு மரியாதை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். எல்லாருமே பயப்படுறது இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது. இவர் நினச்சி தான் நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு பகவானும் சனி பகவானும் ராகு கேது பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை வந்து நிச்சயமாக ரிஷபராசிக்கு தரப்போகிறாங்க. உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் ரிஷபராசிக்காரங்களுக்கு தடைப்பட்டே போயிட்டு இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். இதில் குறிப்பாக பெண்களுக்கு, ரிஷபராசி இருக்கக்கூடிய பெண்களுக்கு எளிதாக திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் இதில் ஆண்கள் தான் ரொம்பவே பாவம். ஏன்னா வயது முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு எட்டாத கனியாகவே பார்க்கப்படுது. விரைவில் உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக தானாகவே தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசுவாங்களா, இல்லை ஊர் ஊர்க்காரங்க தான் தப்பாக நினச்சிக்குவாங்களா அப்படிங்கிற அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு தாட்லேயே ரிஷபராசிக்காரங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் விரைவில் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய ரிஷபராசிக்காரங்க நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போயிடறேன் சாமி, எனக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை, எனக்கு மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, இந்த மாதிரி நிறைய புலம்பல்கள் தான் வந்து ரிஷபராசிக்காரங்க அதிகமாகவே வச்சுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிகிறதுக்குள்ளேயே உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவருமே வந்து ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமாக தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க தான். ஏன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கும் காதலுக்கும் செட்டே ஆகாது. ஏன்னா ரிஷபராசிக்காரங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து கோவம் வந்துடும். ஏதாவது சொல்லும் போது இந்த குடும்பத்தில் நிறைய பிரச்சனை வர்றதுக்கு காரணமே ரிஷபராசியாக இருக்கக்கூடிய கணவன் மனைவியாக தான் இருப்பாங்க. ஏன்னா டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க, டக்குன்னு கோவம் வந்துடும். இந்த மாதிரி வந்து முன்கோபத்தால் வந்து நிறைய குடும்பங்கள் பிரிஞ்சு போகிற காரணமாக இருக்கிறாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அதை ஓகே பண்ணுவேன். உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிரகாசமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்க அனைவருமே உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி உங்கள் வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வந்து வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடக்க மாட்டேங்குது, நம்ம தான் சொந்தக்காரங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்காக போயிட்டு இருக்கோம், நான் எப்போ நம்ம சொந்தக்காரங்க நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறது அப்படின்னு ஒரு ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்தும் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. ஒரு பத்து ரூபா லாபம் வருது அப்படின்னா நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஐம்பது அறுபது ரூபாய்க்கு மேலே லாபங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் தொழிலையும் சரி வரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறையப் போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் ரிஷபராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எல்லாருமே நம்பி ஓப்பனாக ஷேர் பண்ணிடுறீங்க, அது மிகப்பெரிய சங்கடத்தையும் சிக்கலையும் திருப்பி வந்து ரிஷபராசிக்கே கொண்டு வந்து விட்டுறாங்க. உங்கள் வாழ்க்கையில் புதிதாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு நபர் உங்களை தேடி வரப்போகிறார். அவர் உங்கள் காதலியாக இருக்கட்டும், இல்லை காதலனாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு மனைவி கணவன் யாராக யார் வேணாலும் இருக்கட்டும், அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் ரிஷபராசிக்கு நடக்க போகுது. குறிப்பாக ரிஷபராசிக்காரங்க குடும்பத்தில் பிரச்சனை வர்றது காரணமே ஒரு மூன்றாவது நபர் தான். அந்த மூன்றாவது நபர் மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் தலையிடாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அந்த மூன்றாவது நபர் அப்படிங்கிறது யாராக வேணால் இருக்கலாம். அது உங்கள் மனைவியோட பேரண்ட்டாக இருக்கலாம், இல்லை உங்கள் கணவனுடைய பேரண்ட்டாக இருக்கலாம். இவர்கள் மூலமாக நிறைய பிரச்சனை சங்கடங்கள் எல்லாமே உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கைகளை வரும்போது அது மிகப்பெரிய சிக்கலை கொண்டு வந்து விட்டுருது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய பிரச்சனையை வெளிநபர்கிட்ட கொண்டு போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாட்களாக வந்து ரிஷபராசிக்காரங்களை அச்சுறுத்திட்டு பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு மருத்துவத்தால் விரைவில் விலகப் போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க. ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு பைசா கடன் இல்லாமல் நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரப்போகுது.